திமுகவை எதிர்த்து குரல் எழுப்பி விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த திருமாவளவன் செம ஷாக்கில் ஸ்டாலின். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் சூழல் தீவிரமாக மாறி வருகிறது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு பல சவால்களை எதிர்கொண்டிருந்தாலும் தற்போது தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை மீண்டும் உறுதிப்படுத்த விஜய் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். கட்சியின் முதல் மாநாட்டிலேயே திமுக அரசியல் எதிரி என்றும் பாஜக கொள்கை எதிரி என்றும் விஜய் அறிவித்து பெரும் கவனத்தை பெற்றார். இதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணி கட்சிகள் சில விஜயை நேரடியாக விமர்சிப்பதை தற்காலிகமாக நிறுத்தி அவருக்கு அரசியல் வெற்றி பெறும் அறிவுரைகளை வழங்க தொடங்கியுள்ளது. திமுக கூட்டணியில் முக்கிய கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி அணுகுமுறையும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தை இது ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தபோது விஜய் கவனமாக செயல்பட வேண்டும் என திருமாவளவன் அறிவுறுத்தியிருந்தார். இந்த நேரத்தில் திமுகவின் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன் விஜய் வெறுப்பு அரசியலை உயர்த்தி காட்டுகிறார். அவர் கட்சி முன்வைக்கும் அரசியல் கொள்கை அடிப்படையிலான அரசியல் இல்லாமல் ஆளும் கட்சிக்கு எதிரான வெறுப்பு பேச்சாக உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் விஜயின் அரசியல் வருகையை முதலில் வரவேற்றது தங்களது கட்சிதான் என்றும் அவர் கூறியது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. திமுகவை விமர்சிக்கும் விஜயை ஆதரித்தோம் என்று திருமாவளவன் வெளிப்படையாக கூறியிருப்பது திமுக கூட்டணிக்குள் புதிய பிளவிற்கு சாத்தியத்தை உருவாக்கியுள்ளது. கடந்த சில நாட்களாகவே திருமாவளவன் திமுக மீது பல்வேறு விமர்சனங்களை குரல்கள் எழுப்பி வருவது குறிப்பிடத்தக்கது. விஜயின் அரசியல் பயணம் வேகப்படுத்தி வரும் நிலையில் திமுக கூட்டணி கட்சிகள் காட்டும் இந்த மாற்றமான அணுகுமுறைகள் 2026 தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தமிழக அரசியலை மேலும் பரபரப்பாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.